தங்களுடைய மசூதிகள்ல தமிழ்ல தொழுகை நடத்துறது இல்லை அப்படின்ற கேள்வியை தான் அப்படின்னு என்றைக்கெல்லாம் நம்ம பேசுறோமோ அன்றைக்கெல்லாம் சமஸ்கிருத மொழியின் மீது ஆதிக்கம் கொண்டவர்கள், சமஸ்கிருத மொழி ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இதை யதார்த்தமாகவே அந்த புரிஞ்சுக்கணும்.
தமிழ் மொழி ஒரு விஷயத்தை நம்ம வன்மத்தை கக்குவாங்க.
ஒரு உரிமையை மீட்டெடுப்பதற்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு மரபை மாற்றுவதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. கோயில்ல தமிழ் மொழி மீண்டும் அரியணை ஏறி இருக்குன்னு தான் சொல்லணுமே தவிர்த்து இன்றைக்குத்தான் அரியணை ஏறி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
உரிமையை மீட்டு ஏதேனும் ஒரு
இஸ்லாமியர் அவர்களுடைய சொந்த மொழியில தங்களுடைய வழிபாடு நடத்தினாங்க.
முகமது நபி
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க சவுதி அரேபியால பிறந்துட்டாங்க, மக்கா மதீனால பிறந்துட்டாங்க. அவர்களுடைய தாய்மொழி அராபிக் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் சொல்றாங்க.
சேர்ந்துதான்
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தொழுதாங்க.
அப்போ
குர்ஆனும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த முறையும் அவர்கள் சொன்னதும் தான் இஸ்லாமே தவிர சாதிகளும் அச்சராகலாம் இந்த கேள்விக்குள்ள மட்டும் யாருமே வரல.
ஏன் அனைத்து இங்க இருக்க
ஏன்னா நீங்க துப்புரவு பணியாளர் முன்னாடி தொழுக வைக்கும் பொழுது மன்னர் பின்னாடி நின்று தொழுகுவார்.
இஸ்லாத்துல அப்படின்னா அதுதான் இஸ்லாத்தின்
குர்ஆன்ல எந்த இடத்திலும் இந்த மாதிரி ஒரு ஸ்கார்ஃபும் இந்த மாதிரி ஃபர்தா கருப்பு கலர் துணி தான் போடணும் அப்படின்னு எந்த இடத்திலும் கிடையாது.
கிடையாது.
வேலுநாச்சின்னு பேர் வச்சிருக்கிறீங்க, எதுவுமே இல்லை. நான் பிறந்த மண்ணினுடைய போராளியின் பேரை தான் அதை வச்சிருக்கேன். இதுல வந்துட்டு நீங்க சொல்லக்கூடிய மார்பை மீட்டெடுத்த எங்களுடைய பேரரசி வேலுநாச்சியுடைய பேரை தான் இதுல வந்து நான் என்னுடைய சேனலுக்கு வச்சிருக்கேன்.
சிவகங்கை மதம்.
தவிர்த்து மற்றபடி நீங்க சொல்லக்கூடிய மதம் மார்க்கம் எதுவுமே இதுல வரல. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ ஏன் நான் ஒரே வாசகத்தை தமிழ்லையும் அராபிக்லையும் மாறி மாறி சொல்றேன் அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு வரலாம். இதை பற்றின காணொலி தான் இன்னைக்கு முழுமையாக நம்ம பேச போறோம். இப்போ இதில் என்ன விஷயம் நம்ம பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் ஓதுவார்கள் கோயில்களில் நியமிக்கப்பட்டிருக்காங்க, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல அன்னை தமிழ் அர்ச்சனை, இதுதான் இன்னைக்கு வந்து மிக முக்கியமாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. இது என்ன பேசப்பட வேண்டியது இருக்கு அப்படின்னா, எப்பொழுதுமே அன்னை தமிழ்ல கோயிலில் வந்து அர்ச்சனை நடக்குது அப்படின்னா பல்வேறு தரப்புல வந்து எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். அது வர்றது வந்து இயல்பானதுதான், அது எப்பவுமே எதிர்பார்த்தது தான். தமிழ் மொழி அப்படின்னு என்றைக்கெல்லாம் நம்ம பேசுறோமோ அன்றைக்கெல்லாம் சமஸ்கிருத மொழியின் மீது ஆதிக்கம் கொண்டவர்கள், சமஸ்கிருத மொழி ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இதை யதார்த்தமாகவே அந்த வன்மத்தை கக்குவாங்க. அதை வந்து இன்னைக்கு நம்ம பேச போறது இல்லை. இப்போ என்ன கேள்விகள் முன்வைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயில்களில் தமிழ்ல அன்னை தமிழ் அர்ச்சனை செய்றீங்க, சரி, கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய தேவாலயத்தில் தமிழ்ல ஜெபம் செய்யறாங்க, அப்ப இஸ்லாமியர்கள் மட்டும் ஏன் தங்களுடைய மசூதிகள்ல தமிழ்ல தொழுகை நடத்துறது இல்லை அப்படின்ற கேள்வியை தான் இன்னைக்கு எல்லாருமே வந்து முன்வைக்கிறாங்க. வழக்கம் போல இந்துராஷ்டிரர்களும் சங்கிகளும் இந்துராஷ்டிர பக்தர்களும் சங்கிகளும் முன் வச்சாங்கன்னு சொன்னா இதை நாங்க கடந்து போயிருவோம். ஆனா இன்றைக்கு நம்மளுடைய உடன்பிறப்புகள் மட்டும் இல்லாமல் பல்வேறு தரப்புல இருந்து இந்த கேள்விகள் வர காரணத்தினாலதான் இந்த பதிலை வந்து நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன் மசூதிகள்ல தமிழ்ல வழிபாடு செய்யறது இல்லை அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு உரிமையை மீட்டெடுப்பதற்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு மரபை மாற்றுவதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. உரிமையை மீட்டெடுக்கிறதுனா என்ன அப்படின்னா, இன்றைக்கு கோயிலில் தமிழ் மொழி மீண்டும் அரியணை ஏறி இருக்குன்னு தான் சொல்லணுமே தவிர்த்து இன்றைக்குத்தான் அரியணை ஏறி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பன்னெடுங்காலமாக சமஸ்கிருத ஆதிக்கத்திற்கு உட்பட்டு தான் தமிழ் கோயில்கள் இருந்துச்சே தவிர தமிழ் கோயில்களில் சமஸ்கிருதம் தான் ஆதி காலத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா முருகன் தமிழ் கடவுள், சிவன் தமிழ் கடவுள்னு சொல்லும்போது அவர்கள் எல்லாருமே பேசிய மொழி தமிழ்னா அவர்களுக்கு அர்ச்சனை செய்ததும் தமிழ் மொழியாக தான் இருந்திருக்கு. இப்படிதான் சங்க இலக்கியங்கள் எல்லாத்தையுமே பார்க்கிறோம். இடையில தான் சமஸ்கிருத ஆதிக்கம் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தான் சமஸ்கிருத ஆதிக்கமே வருது. அப்படிங்கிறப்ப அப்பொழுதுதான் சமஸ்கிருத ஆதிக்கம் வருது. அதன் பிறகுதான் வந்து தமிழகத்துல தமிழ் கோயில்கள்ல சமஸ்கிருதம் உள்ள வருது. இப்ப நம்ம கலித்தொகையில கூட ஒரு பாட்டு வருது, ஊரை விட்டு துரத்தினாலும் ஓடாத பார்ப்பான் அப்படின்னு வருது. அப்ப பார்ப்பனர்கள் அந்த நிலைமையில இருந்திருக்கு. அப்படிங்கிறப்ப அவர்களுடைய தாய்மொழி எந்த நிலையில இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்ப இப்பதான் தமிழ் வந்து அடிமைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் தான் அந்த பார்ப்பனர்கள் எப்பொழுது மேலே ஆதிக்கம் செலுத்தினார்களோ அந்த காலத்தில் தான் தமிழ் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. அதன் பிறகு இப்ப மீண்டும் தமிழ் தேசிய பிள்ளைகள், தமிழ் மீது ஆர்வம் கொண்ட பிள்ளைகள் எல்லாம் தம்முடைய மொழி போய்விடக்கூடாது, எங்களுடைய பண்பாடு போய்விடக்கூடாது என்பதற்காக மீண்டும் கிளர்ச்சி செஞ்சு கிட்டத்தட்ட பன்னெண்டு காலமாக போராடி இந்த உரிமையை மீட்டெடுத்திருக்காங்க. இது சரியானது. ஆனால் அரபு அப்போ கிறிஸ்தவர்களை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ கிறிஸ்தவர்கள் மட்டும் அங்கே அமெரிக்காவில் வந்து இங்கிலீஷில் சொல்கிறாங்க, இங்கே வந்து தமிழில் சொல்கிறாங்க, அங்கே கேரளாவில் மலையாளத்தை சொல்கிறாங்கன்னா கிறிஸ்தவர்களுடைய மரபு அது. இப்போ அமெரிக்காவில் இருக்கிறவங்க இங்கிலீஷில் சொல்கிறாங்க, கேரளாவில் இருக்கிறவங்க மலையாளத்தை சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பைபிளே பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, பல மொழிகளில் பிரார்த்தனை செய்கிறாங்க. ஆனால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு இஸ்லாமியர் அவர்களுடைய சொந்த மொழியில தங்களுடைய வழிபாடு நடத்துனாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா எல்லாருமே உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களும் தங்களுடைய வழிபாடை அரபிக்ல தான் நடத்துறாங்க. அந்த குரான் ஓதுறது அந்த தொழுகையில மட்டும், அதுதான் மிக முக்கியமாக கவனிக்கணும், தொழுகையில மட்டும். ஆனால் அந்த தொழுகையில் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், எனக்கு தனிப்பட்டு இப்போ என்னுடைய இறைவன்கிட்ட நான் ஏதாவது ஒரு பிரார்த்தனை கேட்குறேன் அப்படின்னா அதை நான் தமிழில் தான் கேட்பேன். இன்னைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை ஜிம்மா பயன் பண்ணுறாங்களா, அது தமிழில் தான் பண்ணுவாங்க. உங்கள் மஸ்ஜிதில் ஏதாவது ஒரு போர்டு இருக்கா, அது தமிழில் தான் இருக்கும். மற்றபடி இஸ்லாத்தினுடைய அனைத்துமே வந்து அவங்கவுங்க மொழியில தான் இருக்கும். ஏன் அப்போ இஸ்லாம் அராபிக்ல இருக்கு அப்படின்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சவுதி அரேபியால பிறந்துட்டாங்க, மக்கா மதீனால பிறந்துட்டாங்க. அவர்களுடைய தாய்மொழி அராபிக் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் அந்த குரான் அரபிக்ல இறக்கப்பட்டுச்சே தவிர மற்றபடி அராபிக்கு எந்த ஒரு சிறப்புமே கிடையாது, அரபிக் மொழிக்கு எந்த ஒரு சிறப்புமே கிடையாது. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தெளிவாக சொல்றாங்க, முகமது நபியே தெளிவாக சொல்றாங்க, அரபி பேசுபவர்கள் அரபி பேசாதவர்களை விட எந்த வகையிலும் உயர்ந்தவர்கள் அல்ல அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்றாங்க. அப்படிங்கிறப்ப அரபிங்கிற மொழி எந்த வகையிலும் உயர்ந்தது இல்லை. ஆனா உலகம் முழுமைக்கும் இப்போ ஒரு சவுத் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடியவர் இந்தியாவுக்கு தொழுக வராரு அப்படின்னா அன்றைக்கு அவர் தொழுகும் போது நான் தமிழை தொழுதுட்டு இருக்கிறேன்னா அவருக்கு இந்த தொழுகை மொழி புரியாது.
அப்போ எங்களுக்குள்ள ஒரு கருத்து முரண்பாடு வருது. அதனால தான், அதாவது ஒரு புரிதல் இல்லாமல் போகுது, ஒரு புரிதல் பிழை அங்கே ஏற்படுது. அதனால தான் வந்து நாங்கள் தொழுகையை தமிழில் தொழுகிறோம், அதனால தான் நாங்கள் தொழுகையை அரபிக்கில் தொழுகிறோமே தவிர்த்து மற்றபடி அனைத்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இப்போ பெண் ஓதுவார்கள், இந்த கேள்வியும் முன்வைக்கிறாங்க. இப்போ இங்கே பெண் ஓதுவார்கள் இருக்காங்க, அப்போ வந்து இஸ்லாமிய மதத்தில் அப்படி இருக்குதா, அப்படி கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பெண் ஓதுவார்கள் அப்படிங்கிற மாதிரியே இங்கிட்டு நீங்கள் இஸ்லாத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெண் ஆலிமாக்கள் இருக்கிறாங்க, பெண் ஆலிம்கள் இருக்கிறாங்க. அவங்க பெண்களுக்கு மட்டும் தொழுகை வைப்பாங்க. முன்னொரு காலத்தில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தான் தொழுதாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தொழுதாங்க. அப்போ நடுவில் ஒரு திரை மட்டும் போடப்பட்டிருக்கும். ஏன் அந்த திரை அப்படின்னா அன்றைக்கு இருந்தக்கூடிய அந்த மக்கள் எல்லாமே ஒரே ஒரு அங்கி, வெறும் ஒரே ஒரு அங்கி மட்டும் போட்டு தான் அந்த ஆண்கள் தொழுதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வசதியானவர்களாக அன்றைக்கு இருந்த அரபிகள், அதாவது அந்த நிலையை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அரபிகள் இல்லை. அதனால அவர்களுடைய அந்த ஆடை இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அங்கே நடுவில் ஒரு திரை மறைக்கப்பட்டிருந்தது. ஆணும் பெண்ணும் சேர்ந்து தெளிவக்கூடாது அப்படிங்கிறதுனால நடுவில் ஒரு திரை மறைக்கப்பட்டிருந்துச்சு. அது எப்ப சில பல பிரச்சனைகள் வரப்போகும்போது தான் பெண்கள் வீட்டிலேயே தொழுது கொள்ளலாம் இருக்கு. இன்றைக்கும் கூட ஆண் தொழுகை வைத்தால் பெண்கள் வந்து பள்ளிவாசலுக்கு போவதற்கு அனுமதி உண்டு, அனுமதி மறுக்கப்பட்டதெல்லாம் கிடையாது. இங்க கிடையாது, இங்க இல்லை, சிலர் இங்க செய்யறது இல்லை. இன்னும் நம்ம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, குரானும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த முறையும் அவர்கள் சொன்னதும் தான் இஸ்லாமே தவிர இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் செய்வது இஸ்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா பெண்களுக்கு என்று தனி பள்ளி இருக்குது, தனி பள்ளிவாசல்கள் இருக்குது. பெண்கள் மட்டுமே அதுல வந்து தொழுகை நடத்தலாம், பெண்கள் மட்டுமே தொழுகுவாங்க அந்த பள்ளிவாசல்கள். அங்க ஆண்களுக்கு அனுமதி கிடையாது, பெண்கள் மட்டுமே தொழுகுவாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு சலனமும் இல்லாம நிம்மதியாக தொழுக முடியும். இதுதான் வந்து இஸ்லாத்துல இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். இந்த விஷயத்தை பத்தி மட்டும் யாருமே பேசல. ஏன் தமிழ்ல வைக்கலன்னு கேட்டாங்க, ஏன் பெண் ஓதுவார்கள் இல்லை, பெண் ஆலிம்கள் இல்லை அப்படின்னு கேட்டாங்க. அது ரெண்டுக்குமே நம்ம பதில் சொல்லிட்டோம். ஏன் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் இந்த கேள்விக்குள்ள மட்டும் யாருமே வரல. ஏன்னா இஸ்லாத்துல அந்த இதுவே கிடையாது. ஏன்னா நேற்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட யாரா வேணா இருக்கட்டும், நீங்க சொல்லக்கூடிய வெள்ளையர், கருப்பர், தலித்து எதுவுமே வந்து இஸ்லாத்துக்கு கிடையாது. நேற்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் இன்றைக்கு அவருக்கு தொழுகை வைக்க தெரிஞ்சா அவர் தொழுகை வைக்கலாம், தாராளமா முன்னாடி நின்று தொழுகை வைக்கலாம். பின்னாடி நின்று பல வருஷமா இஸ்லாமா இருந்த முஸ்லீமா இருந்தவங்க கூட தொழுகுவாங்க, எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுமே இருக்காது. நீங்க துப்புரவு பணியாளர் முன்னாடி நின்று தொழுகை வைக்கும் பொழுது மன்னர் பின்னாடி நின்று தொழுகுவார். அதுதான் இஸ்லாத்துல வந்து இருக்குது. இஸ்லாம் இப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு, இப்படிதான் எங்களுக்கு வந்து மார்க்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்க மதத்துக்கும் மார்க்கத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. மார்க்கம்ங்கிறது ஒரு வழிமுறை, இந்த வழிமுறையில நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். மதம் என்பது வேறு, மார்க்கம் என்பது வேறு. இஸ்லாம் என்பது ஒரு மார்க்கம், அது வந்து ஒரு மதம் கிடையாது. அதனால வந்து இஸ்லாத்தை பத்தின வந்து சில தவறான புரிதல்கள் இருக்கு. அந்த புரிதல்கள்லாம் விளக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து அரபிக் பேசினாதான் முஸ்லீம், உருது பேசினாதான் முஸ்லீம் அப்படின்லாம் கிடையாது. அப்ப நாங்களாம் தமிழர்கள் இல்லையா? அப்ப நீங்க அரபிக்ல வந்து தொழுக மாட்டீங்க, அரபிக்ல தான் தொழுகிறீங்க, நீங்க தமிழ்ல தொழுக மாட்டீங்க, அப்ப நீங்களாம் தமிழர்களே இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் யாருமே தமிழர்கள் கிடையாது அப்படின்ற மாதிரி நான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா முதல் முதல்ல சேரமான் பெருமான் அப்படிங்கிற மன்னன் தான் இங்கிருந்து இஸ்லாமிய மதத்தை தழுவி கொள்றாங்க. இஸ்லாம் எப்படி இங்கே இந்தியாவுக்கு வந்தது அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா முகலாயர்கள் ஆட்சி காலத்துல அப்பதான் வந்து இஸ்லாம் இங்கே வந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே இன்னைக்கு அப்படிதான் சொல்லி கொண்டிருக்காங்க. வாள்முனையில் தான் இஸ்லாம் பரப்பப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா வாள்முனையில் இஸ்லாம் பரப்பப்படல. அதுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே சேரமான் பெருமான் என்ற மன்னன் தான் முதல் முதல்ல இஸ்லாத்தை பரப்புறாங்க. அந்த காலத்துல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலேயே அங்க இருக்கக்கூடிய அரேபியர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் வாணிப தொடர்பு இருந்திருக்கு. அதற்கு முன்னால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் அங்க இருக்கக்கூடிய அரேபியர்கள் பிற்போக்குத்தனமான மூர்க்கத்தனமான செயல்களை செய்து கொண்டிருக்காங்க. அவர்களுடைய வருகைக்கு பின்பு அவர்களில் சில மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்த இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் நீங்க எப்படி இப்படி மாறுனீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது எங்களுக்கு ஒரு இறை தூதர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது யார் அவர் அப்படின்னு கேட்டு இங்க இருக்கக்கூடிய கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர், கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாங்க. அதன் பிறகுதான் இந்த செய்தி சேரமான் பெருமானுக்கு தெரிந்திருக்குது. அவங்களும் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாங்க. இதுதான் வரலாறு. இது வந்து ஐயா கண்ணதாசன் அவர்கள் கூட ஒரு புத்தகத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படி இஸ்லாம் வந்து இப்படிதான் வந்ததே தவிர தமிழகத்திற்கு வாள்முனையில வரல. அது தமிழகத்திற்கும் கேரளத்திற்கும் சுத்தமாக பொருந்தாது. இந்த முகலாயர்களுடைய ஆட்சியினால் இஸ்லாம் இங்கே வந்தது அப்படிங்கிறது வந்து சுத்தமாக தமிழகத்திற்கும் கேரளத்திற்கும் பொருந்தாது. இதன் பிறகு நம்ம பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமாக வைக்கக்கூடியது ஃபர்தா. இப்போ என்னை முதற்கொண்டு கேட்குறாங்க, நீங்க வந்து ஃபர்தா போட்டுருக்கீங்க, கருப்பு கலர் உடையவே நீங்க வந்து அணிகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா குரான்ல எந்த இடத்திலும் இந்த மாதிரி ஒரு ஸ்கார்ஃபும் இந்த மாதிரி ஃபர்தா கருப்பு கலர் துணி தான் போடணும் அப்படின்னு எந்த இடத்திலும் கிடையாது. அதாவது பெண்கள் வந்து முகம் தெரியலாம், கையில் அந்த மணிக்கட்டுல இருந்து தெரியலாம், கால் பாதம் தெரியலாம் தான் வந்து குரான்ல இருக்குது. அது ஏன் பெண்களுக்கு மட்டும் இந்த சட்டம் போட்டுருக்காங்க, ஆண்களுக்கெல்லாம் இல்லையானா ஆண்களுக்கும் முட்டி தெரியிற மாதிரி போடக்கூடாது, ஆடை அணியக்கூடாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செஞ்சிருக்கிறாங்க. அவங்க தாடி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் சட்டை போடாம இருக்கிறத வந்து அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. அப்ப குரானிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்களோ அதுதான் இஸ்லாமே தவிர மற்றபடி இங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்வதெல்லாம் இங்க இருக்கக்கூடியவர்கள் செய்வதெல்லாம் இஸ்லாமே கிடையாது. ஏன்னா அவங்க எப்படி சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்றவங்க மட்டும்தான் முஸ்லீம், அதுதான் சரியான இஸ்லாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி தான் அணியணுமா, இப்போ பெண்கள் வந்து கண்டிப்பாக இதை அணியணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் எந்த நாட்டு அரசியை வேணால் எடுத்துட்டு வாங்க, எந்த நாட்டு அரசியுடைய உடல்ல நீங்கள் சொல்லக்கூடிய ஏதேனும் ஒரு பாகங்கள் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம ஒத்துக்கலாம். எந்த நாட்டு அரசியும் ஒரு அரைகுறையான ஆடைகளை அணிய மாட்டாங்க. எந்த நாட்டு, ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசர்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஷால் மட்டும் போட்டிருப்பாங்க. ஆனால் எந்த நாட்டு அரசிகளும் அது மாதிரி ஆடைகளை அணிய மாட்டாங்க. ஆனால் அடிமைகள் தான் அந்த மாதிரி நான் நீ சொல்லக்கூடிய அந்த அரைகுறை ஆடைகள்லாம் அணிஞ்சு கொண்டிருப்பாங்க. ஒரு மனிதனுக்கும் ஒரு விலங்குக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே என்ன அப்படின்னா ஆடை அணிதல் தான்.
அதுதான் ஒரு பொதுவான விஷயம். இப்போ உங்களுக்கு என்ன தோணும், அப்போ என்னுடைய ஆடையில் அரைகுறை ஆடை நான் அணிகிறேன், இப்போ நான் ஒரு ஸ்கர்ட்டு போட்டுக்கிறேன், அப்போ என்னுடைய ஆடை சுதந்திரத்தில் தலையிடுற அப்படின்னு உங்களுக்கு தோணுது இல்லையா? அப்படிதான் இப்போ எனக்கும் தோணுது, என்னுடைய ஆடை சுதந்திரத்தில் நீங்கள் தலையிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. என்ன அப்படின்னா, இன்றைக்கு இந்தியாவில் ஒரு சில இஸ்லாமியர்கள்கிட்ட இந்த இது இருக்குது, இந்த கருப்பு கலரில் தான் இது போடணும். ஆனால் இது உண்மை கிடையாது. இன்னும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அறந்தாங்கி அந்த சைடுலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை துப்பட்டியை தான் வந்து சுற்றி கொண்டிருப்பாங்க. அதுதான் அவர்களுடைய ஆடை முறை. எங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி ஆடை அணியணும் என்று ஒரு இது இருக்குது. ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. அதை ஆண்களும் மதிக்கணும், பெண்களும் மதிக்கணும். சிலர் மதிக்கலை அப்படிங்கிறதுனால இதுதான் இஸ்லாம்னு ஆயிராது. அதே போல இந்திய அரசியல் சட்டப்படி யார் வேணா எந்த ஆடையை வேணா உடுத்தலாம். அது எல்லாருக்குமே வந்து அந்த ரைட்ஸ் இருக்கு. இவங்க இந்த ஆடையை தான் உடுத்தணும்னு யாரும் சொல்லக்கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது. இந்த ஆடையை உடுத்தக்கூடாதுன்னு யாரும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அப்போ உங்களுடைய ஆடை சுதந்திரத்தில் நாங்கள் கேள்வி வைக்காத வரை நீங்கள் வந்து எங்களுடைய ஆடை சுதந்திரத்தை தலையிடுறதுங்கிறது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் தான். இது வந்து ஃபர்தாவாக இருக்கட்டும், இல்லை இவர்கள் கிறிஸ்தவர்கள் போடக்கூடிய அந்த வெள்ளை உடையாக இருக்கட்டும், அது எதுலையுமே நம்ம தலையிட வேண்டிய தேவையே கிடையாது. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா, மனிதனுக்கும் ஐந்தறிவு மனிதன், ஆறறிவு மனிதனுக்கும் ஐந்தறிவு விலங்குக்கும் இடையே ஒரு பகுத்தறிவுங்கிறது மட்டும்தான் அந்த வித்தியாசம் இருக்குது. அது அந்த ஆடை மூலமாக, உணவு முறை நம்ம உண்றது மூலமாக தான் அந்த வித்தியாசமே வெளிப்படுது. அப்படிங்கிறப்ப ஆடை விஷயத்துல மட்டும் நான் இப்படி ஆடையை போட்டுக்குவேன், இப்படி ஆடையை போட்டுக்குவேன்னா அது உங்களுடைய விருப்பம். இவர்கள் இப்படித்தான் ஆடை அணியணும் அப்படின்றது இல்லை. அதே போல சிலர் கேட்குறாங்க, அப்போ இஸ்லாமிய மதத்திலேயே சிலர் வந்து கட்டாயப்படுத்தி புர்காவை போட சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கட்டாயப்படுத்தி புர்காவை போட சொன்னாலும் கூட, ஒரு பெண் பிள்ளைய கட்டாயப்படுத்தி புர்காவை போட சொல்றாங்கன்னே வச்சுக்கோங்க. அந்த பெண் பிள்ளை நண்பர்களோட தனியாக போகும்போது நிச்சயமா அந்த புர்காவை கலட்ட தான் வழி தேடுமே தவிர்த்து நிச்சயமா அந்த புர்காவை போட்டிருக்க வழி தேடாது. அப்ப புரிதல் இல்லாமல் போடக்கூடிய எதுவுமே வந்து வேலைக்கு ஆகாது. அப்போ முதல்ல அந்த பிள்ளைக்கு அந்த புரிதல் இருக்கான்னு பார்க்கணும். அது சும்மா பேருக்கேனோ அழகுக்கேனோ புர்கா போடுறதுக்கு இங்கே புர்காவே கிடையாது, அது புர்காவும் கிடையாது. அதனால இந்த இதையும் விட்டு, அதனால ஆடை சுதந்திரத்துலையும் வந்து நம்ம தலையிட வேண்டிய தேவை கிடையாது. அதே போல ஒரு மரபு இருக்கு அப்படின்னா, நான் மறுபடியும் சொல்றோம், ஒரு மரபு இருக்கு. இப்போ இஸ்லாமிய மரபு இது இப்படி இருக்குது, இஸ்லாமிய மரபை நான் கடைபிடிக்கிறேன். அதே போல எம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சைவ, வைணவ, மாரிய மதத்தை சார்ந்தவர்கள் தான் அவர்களை தவிர அவர்கள் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு தமிழ் பேசக்கூடியவர்கள், அதாவது எங்கள் தமிழ் மொழியில் அர்ச்சனை வேண்டும் என்று சொல்பவர்கள் ஏற்கல. இறுதியா நம்ம சொன்ன இடத்துக்கே வந்துருவோம். இஸ்லாத்துல தமிழ் மொழியில் பிரார்த்தனை செய்வதற்கு எந்த தடையும் கிடையாது. இஸ்லாத்துல குரானை முதல்ல சொல்ல போனா குரானுடைய சும்மா அரபிக்ல ஓதுறதுனால எந்த ஒரு பலனுமே அதுல கிடையாது. குரானை தமிழ்ல வாசிச்சு அதன்படி வாழ்க்கையில அதை கடைபிடிக்கிறது தான் வந்து இஸ்லாமிய தவிர்த்து குரானை சும்மா அரபிக்ல மட்டும் ஓதிட்டு அரபிக்ல ஓதுனது மட்டும் போதும் அப்படின்னு எந்த இடத்துலையும் கிடையாது. நேற்று இஸ்லாத்தில் சேர்ந்தவர்கள் கூட இன்றைக்கு வந்து குரான்ல இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்த்தங்களையும் படித்துக் கொள்ள முடியும். நீங்கள் சொல்லக்கூடிய கருப்பராக இருக்கட்டும், வெள்ளையராக இருக்கட்டும், தலித்தாக இருக்கட்டும், உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி அப்படி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எல்லாருமே குரானையும் படிக்கணும், குரான்ல இருக்கக்கூடிய தமிழ் அர்த்தங்களையும் படிக்கணும். அதனால வந்து எந்த ஒரு மொழியும் உயர்ந்தது என்றும் இஸ்லாத்துல கிடையாது, எந்த ஒரு மொழியும் தாழ்ந்தது என்றும் இஸ்லாத்துல கிடையாது. நாங்கள் ஒருபோதும் மற்ற மொழிகளை, அதாவது இஸ்லாமியர்கள் வந்து தமிழ் தான் இப்போ என்னுடைய தாய்மொழி அப்படின்னா காயிதே மில்லத் அவர்கள் சொன்னாங்க, அம்மா என்று அழைப்பதற்கு அல்லா என்று அழைப்பதற்கு முன்னே அம்மா என்று அழைத்தவன் என்றதை காயிதே மில்லத் அவர்கள் சொன்னாங்க. அப்படிதான் தாய்மொழிக்கு நாங்கள் உரிய மரியாதையும் அதை எப்படி செயல்படுத்தணுமோ, அதை எப்படி கடைபிடிக்கணுமோ, அதனுடைய பண்பாடை நாகரிகத்தை கடைபிடிக்கணுமோ, எங்களுடைய மார்க்கத்துக்கு உட்பட்டவரை நாங்கள் அதை கடைபிடிச்சிட்டு தான் இருக்கிறோம். அதே போல எங்களுக்கு வந்து தாய்மொழியில பிரார்த்தனை செய்வதற்கோ அல்லது தாய்மொழியில் பேசுவதற்கோ எந்த ஒரு தடையும் கிடையாது. எங்களுடைய தாய்மொழியை ஒரு பொழுதும் குரானாக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய ரசூலாக இருக்கட்டும் அது கீழான மொழி அப்படின்னு சொல்ல கிடையாது. அதனால எங்கள் மொழியை நாங்கள் கொண்டாட தான் செய்வோம். ஒரு தனிப்பட்ட நபர் சொல்றதோ அல்லது ஒரு தனிப்பட்ட இயக்கம் சொல்றதோ இஸ்லாம் ஆகிறாது. மீண்டும் மீண்டும் இதைத்தான் சொல்றேன். குரானும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்ந்த வாழ்க்கை முறையும் அவர்கள் சொன்ன சொற்களும் தான் இஸ்லாமே தவிர மற்றபடி இங்க இருக்கக்கூடிய எந்த இயக்கமும் எந்த ஒரு தனி மனிதரும் சொல்வது இஸ்லாம் ஆகாது அப்படிங்க சொல்லிடுறேன். கடைசியா என் மீது வைத்த விமர்சனத்தையும் நான் வந்து உங்கள்கிட்ட தெளிவுபடுத்துறேன். ஏன் வந்து சிலர் வந்து கேட்குறாங்க, ஏன் வேலுநாச்சின்னு பேர் வச்சிருக்கிறீங்க, ஏன் உங்க இதுலேயே வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு யார் கேட்பான்னு உங்களுக்கே தெரியும். எல்லா மதத்திலும் இருக்கக்கூடியவர்கள் தான் கேட்குறாங்க. அந்த மதத்தில் மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிறவங்க மட்டும் தான் கேட்குறாங்க. அவர்களுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, வேலுநாச்சி அப்படிங்கிற பேர், வேலுநாச்சியார் யாருன்னா, நான் பிறந்தது சிவகங்கை காரைக்குடி. அப்போ என்னுடைய மண்ணில் என்னுடைய மண் மீட்பு போராளி யார் அப்படின்னு பார்த்தோம்னா வேலுநாச்சியார் அவர்கள் தான். இன்றைக்கு ஜான்சி ராணியை கொண்டாடுபவர்கள் வேலுநாச்சியாரை கொண்டாடுறது இல்லை. ஆனால் வேலுநாச்சியார் தான் இந்த மண்ணினுடைய இந்தியாவிலேயே ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னாலும் முதல் பெண் விடுதலை போராளினா அது வேலுநாச்சியார் தான். அவர்களை நினைவு கூறுகிற விதமாக தான் நான் வேலுநாச்சியார் பேரை வச்சிருக்கேனே தவிர்த்துட்டு மற்றபடி எதுவுமே இல்லை. நான் பிறந்த மண்ணினுடைய போராளியின் பேரை தான் நான் வச்சிருக்கிறேன். இதில் வந்துட்டு நீங்கள் சொல்லக்கூடிய மதம் மார்க்கம் எதுவுமே வர கிடையாது. என்னுடைய மண்ணினுடைய அடையாளத்தை நான் இங்கே வந்து பதிவு செய்கிறேன் தவிர மற்றபடி எதுவுமே இல்லை. வேலுநாச்சின்ற பேர் எங்களுடைய சிவகங்கை சீமையை மீட்டெடுத்த எங்களுடைய பேரரசி வேலுநாச்சியுடைய பேரை தான் இதில் வந்து நான் என்னுடைய சேனலுக்கு வச்சிருக்கேன் தவிர்த்து மற்றபடி நீங்கள் சொல்லக்கூடிய மதம் மார்க்கம் எதுவுமே இதில் வரல. இதோட மேலும் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னுடைய அறிவுக்கு எட்டின வரை, நான் என்னுடைய மார்க்கத்தை புரிந்து கொண்ட வரை உங்களுக்கு தெளிவுபடுத்த முயற்சி செய்கிறேன். நன்றி.